ஓகே எல்லோரையும் கூடிய சீக்கிரம் இல்லை இப்போ தான் மீட் பண்ண ஒன் மந்த் பண்ணி மார்க்காக கூடிய சீக்கிரம் திருப்பி மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது குடும்பத்தை பார்க்கும்போது எப்படியும் ஃபீல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு நிறைய வேலை வேலைன்னு இருக்கிறதுனால நிறைய பேர் கேட்பாங்க ஏன்னா இன்டர்வியூவில் இவ்வளோ சிரிக்கிறீங்க ஜாலியாக பேசுறீங்க படத்தை பற்றியும் பேச மாட்டேங்கிறீங்க ஏன்னா ட்வெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வேலையாக இருக்கிறதுனால என்னோட ரிலாக்ஸேஷனே உங்களை பார்க்குறது தான் இன்டர்வியூவில் நிறைய பேர் நீங்கள் ரீசெண்டாக கவனிச்சிருக்கலாம் ரொம்ப அதிகமாக சிரிக்கிறேன் காமெடி பண்ணுறேன் படம் படத்தை தானாக பேசிக்கும் படம் எப்படி இருக்கணும் அதை பற்றி நம்ம வந்து பேசி பண்றத விட யாராவது ஒருத்தர் அம்பா பேசணுன்ற மாதிரி என் மண்ணை மாறிடுச்சு உங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே உள்ள இருந்து என் ஃபேமிலி உட்காந்துருக்குது என்னை தூக்கிட்டு போய் மக்கள் முன்னாடி சேர்க்க போகுது எனக்கு நல்லது மட்டும் தான் நினப்பாங்க அவங்க கிட்ட பேசுறேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து உங்களால பார்த்த உண்மையிலேயே சந்தோஷமாயிருக்கேன் ஜாலியாக இருக்கேன் பயப்படலாம் இல்லை என்ன தம்பி எல்லாம் ஏதாவது ஒரு கேட்பாரு சந்தோஷமாக எதிர்கொண்டு அதுக்கு பதில் சொல்கிறேன் ரொம்ப பாசிட்டிவான வாய்ப்பை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படி என்ன நான் அப்படி உணர்றேன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நிறைய எனக்கு பண்ணிருக்கீங்கன்றதுதான் தான் உண்மை ஆக்சுவலாக ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னும் இன்னொன்று தடவை சொல்கிறேன் நான் ஒரு சாதாரண மிக சாதாரண ஒரு ஆக்டர் தான் சூப்பர் மேனெலாம் ஒன்று பயங்கர டேலண்டட்ஸ் ஆக்டர்ஸ் நானே கண்ணால பார்த்துருக்கேன் பட் எனக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்து தூக்கி வச்சுருக்கீங்க அதை வந்து பண்ணி என்ன இருபத்தஞ்சாலு படம் நடிக்கிற வரைக்கும் ஒரு ஆக்டராக நீங்கள் ஆக்கி வச்சிருக்கீங்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிக மிக தாழ்மையான மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்டு நான் தமிழில் நான் மனசில் என்னோடய நாலேஜுக்கு நான் ரீட் பண்ணுற டாப் ஃபைவ் ஃபிலிம்ஸு ஒரு படம் வந்து அருவி அருவியை பார்த்து உண்மையிலே மிராண்டுட்டேன் ஆக்சுவலாக பார்த்து நைட்டு டூ ஓ கிளாக் பார்த்து முடித்தேன் பிரபு ஒரு மூணு நாலு தடவை கண்ணீர் விட்டு அழுந்திருப்பேன் அந்த திருநங்கைகள் பற்றி நீங்கள் அப்போ பண்ண விதம் வாழ்க்கையை பற்றி அது ஒரு புதிய பரிணாமத்தை எனக்கு கொடுத்துச்சு அருவின்ற படம் படத்தை தாண்டி உங்கள் கருத்து இருக்கு இல்லையா எக் எண்ணற்ற என்ன கலவைகளை உள்ள அவர் மன சிந்த சிந்திச்சுகிட்டே இருக்குது பல டைமென்ஷனில் அருண் ஷெஷலி சொன்ன மாதிரி அருண் பிரபு வீட்டில் அவ்வளோ பேப்பர் பொலிட்டிக்கல் பற்றி அவ்வளோ நாலேஜ் மனிதத்தை பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்கிறதுனால அவர் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் ரொம்ப குறைச்சிக்கிட்டாரு கொஞ்சம் நிறைவுடன் தள்ளுபாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த அருண் பிரபு இவ்வளோ லிமிட்டாக பேசுறாங்கன்னா என்ன அவ்வளோ நாலேஜ் கொடுப்பாஸ் நீங்கள் வந்து நீங்கள் பா பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக அருவ அருவியை வாழ் பார்த்தேன் அருண் பிரபு வாழுமே ஒண்டர்ஃபுல் மூவி ஆஸ் அ பர்சன் என்னத்தில் அப்படி நிறைய தாட் ப்ராசஸ் இல்லைன்னா அவங்களால இந்த மாதிரி படைப்புகள் படைக்க முடியாது இந்த சக்தி திருமணம்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு டேரக்டர் தானே நான் வந்து வந்து வேலையை பார்த்துட்டு போயிடுறேன் அப்படிலாம் நினைக்கவே இல்லை அவர் என்கிட்ட ஒவ்வொரு நாளும் சார் பட்ஜெட்டில் இருக்கா கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டருக்கு வந்து பட்ஜெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே கிடையாது ஆனால் வந்து அவர் கேட்டுகிட்டே இருப்பார் நான் சொல்லுவேன் பிரபு நான் பரவாயில்ல ப்ரூவ் நான் பார்த்துக்குறேன் செலவை பற்றி கவலைப்படாதீங்க நீங்கள் பண்ணுங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன் ஏன்னா உங்கள் நேரத்தில் வந்து ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக செலவு பண்ணக்கூடாதுன்ற நேரத்தில் நான் சொல்லுவேன் பட் ஆனால் இல்லை ப்ரொடியூசர் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை பத்தி ரொம்ப கவலைப்பட்டு இவ்வளோ பெரிய படத்தை மிகப்பெரிய படத்தை வந்து நீங்க சொன்ன மாதிரி முடிச்சு கொடுத்தீங்க பிரபு உண்மையிலே ஆச்சரியப்படுத்துகிற விஷயம் எனக்கு தான் நீங்க பெரிய கிரியேட்டர்னு தெரியும் ஒரு மனுஷனா ஒருத்தருக்கு காசு செலவாகுது அவர் வட்டி போகுது அவர் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா ஸோ அதுக்கு மிக மிக உங்க பண்புக்கும் உங்க குணத்துக்கும் நீங்க ரொம்பியோ இருப்பீங்க பிரபு ஆக்சுவலி எனக்கு வந்து ஏன்னா இந்தியாஸ் டாப் த்ரீ டேரக்டர்ஸ்ல அருள் குழுவோம் எனக்கு மக்களுக்கும் அப்படிதான் எந்த லாங்குவேஜ்லேருந்து அவங்க அருவியை பார்த்தாலும் எந்த லாங்குவேஜ்லேருந்து அவங்க வாழ் பார்த்தாலும் கண்டிப்பாக அவங்களை பற்றி ஒரு பெரிய புதிய பார்வை தான் அவங்களுக்கு உண்டாகும் ஸோ எனக்கு வந்து உங்கள் படத்தை வந்து தெலுங்குலையும் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் அருண் பிரபு உங்களுக்கு வந்து என்றைக்கு வந்தாலும் சரி நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனி டே எனி டைம் நீங்கள் வந்து ஆல்வேஸ் வெல்கம் ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும் பெரிய பெரிய ஹிந்தி டேரக்டர் ஆக்டர்ஸு பெரிய ஸ்டார்ஸோட படம் பண்ணணும் பட் எனி டைம் உங்களுக்கு நான் தேவைப்பட்டனாலும் நான் கண்டிப்பாக இருப்பேன் பிரபு ஸோ ஒரு புருஷனை பத்தி ஒருத்தங்க பெருமையா பேசுறாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு மனைவி இருப்பாங்க அதே மாதிரி மனைவி பத்தி ஒருத்தங்க பெருமை பேசுறாங்கன்னா அதுக்கு புருஷன் இருக்கான்ற மாதிரி ஷெல்லி தான் ஷெல்லி வந்து புருஷனா பொண்டாட்டியா என்ன சொல்லணும் பொண்டாட்டி வச்சுக்கலாமா தான் அருண் பிரபவோட ஒய்ஃபு அதனால எவ்வளவு பெரிய அவுட் புட்டை வந்து நீங்க தொடர்ந்து அதாவது இப்போ ஓகே ஆனா அருவி பழம்போதுல உங்களுக்கு எவ்வளவு லிமிடேஷன் இருந்துருக்கு பட்ஜெட் கன்சின்றது இருக்கும் அப்படின்னா தெரியவே இல்லை எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு அது அதை வந்து ஒரு டேரக்டர் யோசிக்கிறாரு அதை பண்ணணும்னு நினைக்கிறாரு சக்தி தீர்மானம் படத்தெல்லாம் நீங்கள் இல்லாமல் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அருண் பிரபு வழிவாக அழகாக ரிலேஸாக பண்ணியிருக்க முடியாது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் இந்தியாவே மறக்கலாம் பிரபு ஆக்சுவலாக உங்கள் அடுத்த படம் அப்படிதான் தான் இருக்கணும் நீங்கள் பிக்ஸ் பண்ணக்கூடிய ஹீரோ நீங்க பேர் சேர்ந்து பண்ணுற ப்ரொடக்ஷன் கம்பெனி அதோடய ரீச் எல்லாமே இந்தியா லெவலில் இப்போ இவங்க வந்தாங்க இல்லையா இந்த அர்ஜுன் ரெட்டி அந்த திடீர்னு ஹிந்தி பண்ண மாதிரி இன்னொரு பெரிய லெவலில் பேன் இண்டியா ஃபிலிம் நீங்கள் பண்ணணும் உலகமே வந்து உங்களை பார்த்திங்கன்னா பெரிய ஹீரோஸ் வச்சு பண்ணும்போது பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் பண்ணும்போது உங்களுக்கான பட்ஜெட்டு இப்போ பார்த்தீங்களா என்னதான் இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு கன்ஸ்டன்ட் ரேஞ்சில் உங்களுக்கு அதெல்லாம் இல்லாமல் இன்னும் பயங்கரமான படங்கள் பண்ணும்போது உங்கள் அவுட் புட்டெலாம் உலக லெவலில் போய் சேரும் அதுக்கான அத்தனை பொட்டன்ஷியல் உங்களுக்கு இருக்குது அதுக்கு சப்போர்ட்டு செல்லிருக்காரு உங்கள் டீம் ரேமன் இருக்காங்க எல்லோரும் இருக்காங்க கண்டிப்பாக நெக்ஸ்ட் படத்தை வந்து நான் அர்ப்பு இன்னும் பெருசாக அதில் பார்க்குறேன் இதுவே வந்து ரொம்ப அருமையான படம் சத்திய திருமகன் பயங்கர கருத்துக்களோட பண்ணிருக்கீங்க பெரிய ஹைட்ஸ்க்கு இந்த படம் கொண்டு போகும் நம்புறேன் ஆல் தேங்க்யூ ஷெல்லி உங்களுக்கும் மிக மிக நன்றிகள் ஷெல்லி என் படத்தோட அடுத்த படத்துக்கு இவர்தான் கேமரா பண்றாரு பெஃபின் டைரக்டர் படத்துக்கு ஷெல்லி தான் கேமரா பண்றாக்குள்ள திருப்தி வண்டர்ஃபுல் ஸோ அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரபு ஃபோட்டோ காமிக்க போது யாரு அவர் காமிப்பாரு ஏன்னா அவரோட படங்களில் உள்ள ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அருவி ஹீரோயினாக இருக்கட்டும் வாழ்க்கை ஹீரோயினாக இருக்கட்டும் ஃபேஸ் இருக்கும் அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணு யதார்த்தமான பொண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி இருப்பாரு இந்த படத்தில் நான் வந்து அந்த மாடல் கோடையட்ட வச்சு ஒவ்வொரு போட்டோவோ காமிச்சிட்டு இருக்கிறேன் யார் யார் எல்லாத்தையும் வேணா வேணான்றாரு சஸ்பென்ஸாக அவங்க பண்ணிகிட்டே இருக்காரு அந்த முகம் எந்த முகம்னு எனக்கே பயங்கர சஸ்பென்ஸ் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாரு அந்த பொண்ணை திருப்தியை வேறு மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாங்க இந்த படத்துக்கு இவங்க தான் ஆப்ட் அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்க திருப்தி யூ வில் ஹவ் அ ஸ்ட்ராங் லான்ச் ஆஸ் அ ஆக்ட்ரஸ் ஆல்சோ பார்த்திங்கன்னா ரொம்ப சப்பிளாக வந்து ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தீங்க நான் ஆல் தி பெஸ்ட் திருப்தி கார்த்திக் தேங்க்யூ ஸோ மச் உங்கள் வரிகள் வந்து ஒவ்வொன்றும் ரீசெண்டாக நீங்கள் பண்ணுற பாட்டு இருக்குது நானும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் டென்னுக்கு அப்புறமே என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக நடிப்பு அப்படின்னு போயிட்டு அந்த மியூசிக்கில் ஃபோக்கஸ் பண்ணுற நான் தூரத்தில் இருந்து உங்கள் ஒர்க்கெலாம் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன் உங்க வார்த்தைகள் அப்படி இருக்கும் வேறு லெவலில் பண்ணுறீங்க எனக்கு ரொம்ப லக் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது இன்ஃபேக்ட் ரோமியோவில் இந்த சாங் பண்ணிங்களேன் அதுவுமே லக்கு ரொம்ப பொய்ட்டிக்காக என்னென்னு சொல்ல முடியாது உங்கள் வார்த்தைகள் அமைப்புகள்லாம் வேறு லெவலில் இருக்குது நான் மியூசிக் சீரியஸாக பண்ண ஆரம்பிக்க போகிறேன் இந்த சக்தி திருமணம் படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்மளும் நிறைய படம் ஒர்க் பண்ண போகிறோம் தேங்க்யூ ஸோ மச் காந்திக் அப்புறம் அனுஷா தேங்க்யூ ஸோ மச் எல்லா படத்துலையும் நீங்கள் வந்து பேக் டு பேக் ரீசண்டாக காட்டுறீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் ரஹ்மான் இப்போ ரீசெண்டாக நான் வந்து பேக் டு பேக் நிறைய படங்கள் மியூசிக்லாம் கான்சர்ட்லாம் நிம்மதியாக பண்றேன்னா அதுக்கு பக்க இருக்கக்கூடிய ரஹ்மான் என்னோட சவுண்டுன்னா ரஹ்மான் தான் அப்படின்ற மாதிரி என்னோட ஃபுல் பேக்கிங் பண்ணுறாரு அப்புறம் என்னோட டீம் என்னோட ஆஃபீஸில் என்னோடய சாண்ட்ரா பேர் நவீன் ஜனா சந்துரு என்னோட மியூசிக் பேக்ரவுண்ட் கிரௌண்ட் சட்டங்களுடைய தினேஷ் சார் இவங்க பெரிய டீமாக இல்லாமல் வந்து என்னால் இவ்வளோ நிறைய படங்கள் தயாரிக்க முடியாது அவங்க தான் என்னோடய பக்க பலம் பேர் தூண்கள் எல்லாமே அவங்க தான் விற்கிற நன்றி அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அஜய் ஃபார் கமிங் திஸ் அண்டு உன்னோடய ஃபஸ்ட்டு படம் வந்து இன்றைக்கி இருபத்தஞ்சாவது நாள் இல்லை ஆல் தி பெஸ்ட் அண்ட் மார்கன் படம் வந்து இன்றைக்கி நைட்டு ஓடிடி அமேசானில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது பார்க்காத அவசியம் பாருங்கள் ரொம்ப உங்கள் மதியிலேருந்து பெரிய வரவேற்பு கிடைச்சது ரொம்ப நன்றி रेखा मिसप्रिल कैन अप पर, पर तो ठीक है मोस्ट थैंक यू कल्याणी थैंक यू रेखा और देयर रेखा ये कर दी ओके थैंक यू मिथ्यास थैंक यू सो मच